பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய பேச்சுலர்ஸ் 5 மினிட்ஸ் பிரியாணி இது வந்து ரொம்ப சிம்பிளாக ஒரு 5 மினிட்ஸில் செஞ்சிடலாம். நம்மளுடைய வெங்காயம் கட் பண்ணுறது தான் கொஞ்சம் லேட் ஆகும். பின்ன வந்து நம்மகிட்ட இருக்கிற கொஞ்சம் பொருளை வச்சு நம்ம செய்கிற ஒரு சிம்பிளான பிரியாணி. இப்போ இது எப்படி செய்கிறதுன்னுட்டுன்னு பார்க்கலாம் வாங்க friends. Hi friends, happy morning, welcome to all to all channel friends. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஒரு பேன், சின்ன பேன் எடுத்திருக்கேன். இதில் நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நான் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதில் நான் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போடுறேன். அப்புறமா ஒரு 3 லவங்கு, அப்புறமா ஒரு ஸ்டார் அனிஸை வந்து நான் கொஞ்சம் உடச்சி போட்டிருக்கேன். பின்ன வந்து பட்டை போடுறேன். பின்ன வந்து இந்த கல்பாசி ஒரு 2 ஏலக்காய் வந்து போட்டுக்கிறேன். ஓகேவா? இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சிருந்தோம் நம்ம வெங்காயம் சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுடைய அந்த ஸ்பைசஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயம் சேர்த்துடுறேன். வெங்காயம் இப்படி மெலிசாக நீள நீளமாக கட் பண்ணி வச்சோம்னாக்கா நம்மளுக்கு அது நல்லா இருக்கும். இந்த வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனாக பொரியிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா வெங்காயம் வந்து நம்மளுக்கு பொரிஞ்சிடுச்சு. நான் இதுக்கு இப்போ ஒரு 3 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை வந்து சேர்த்துறேன். அதோட நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் இதில் வதக்கி கொடுத்துக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஒரு மீடியம் சைஸில் 2 தக்காளி எடுத்து கட் பண்ணி போட்டிருக்கேன். பின்ன வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பேச்சுலர்ஸும் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு டிஷ் இது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது தக்காளி வதங்கிக்கிச்சு. நான் வந்து ஒரு நல்லா பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதோட நான் ஒரு ஸ்பூன் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல பார்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே பச்சை மிளகா 1-3 போட்டிருக்கேன். அதோட நான் ஒரு சின்ன ஸ்பூன் அரை ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூளும் போட்டு இது எல்லாமே அந்த எண்ணெயோட பொரியிறாப்புல நான் வதக்கி கொடுத்துக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாமே நம்மளுக்கு வதங்கி வந்துடுச்சு. இந்த டிஷ்ஷுக்கு வந்து இந்த வெங்காயம் வந்து அப்படி நல்லா ப்ரௌனிஷாக இருந்தாக்கா தான் நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒரு 1/4 kg boneless chicken எடுத்திருக்கேன். இதை வந்து இதோட போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சிக்கனெல்லாம் போட்டு இது நல்லா வதங்கி வந்துக்கிட்டு இருக்குது. நான் கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி வந்து போட்டுக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் புதினா, மல்லி செடி இதெல்லாம் இது பண்ணலை. என்னன்னாக்கா இது பேச்சுலர்ஸு வீட்டில் என்ன இருக்குது அவங்க டக்குன்னு ஒரு 5 மினிட்ஸில் செய்கிறாப்புல தான் செஞ்சு காமிச்சின்னு இருக்கேன். என்கிட்ட புதினா இல்லை, ஸோ கொஞ்சோண்டு மல்லி செடி இருக்குது. அந்த ஒரு 2 மல்லி செடியை நான் லாஸ்ட்டில் தூவிக்கிட்டேனாக்கா எனக்கு அது நல்லா இருக்கும்னுட்டுன்னு வச்சுருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் கொஞ்சம் பாசுமதி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், தாவத் சூப்பர் பாசுமதி ரைஸு இதை எடுத்து நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு ஊற போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த கிளாஸ் அளவுக்கு நான் ரைஸ் எடுத்தேன். இது கண்டிப்பாக ஒருத்தர் சாப்பிடலாம், தாராளமாக ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். அதை வந்து எடுத்து நல்லா கழுவிட்டு நான் ஊற போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து ஊற போட்டதுனால என்னுடைய அரிசி வந்து கொஞ்சம் பழைய அரிசி. ஸோ 1:2 கிளாஸ் நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். நீங்கள் 1:1.5 கிளாஸ், 1.5 கிளாஸ் நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கனாக்கா உங்களுக்கு சரியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வதக்கி வச்சுருந்த அந்த சிக்கன் மசாலா எல்லாமே இதோட சேர்த்துடணும். சேர்த்துட்டு நம்ம இதை ஜஸ்ட் ஒரு விசில் விட்டு எடுத்தாச்சுனாலே போதும், நம்மளுடைய சூப்பரான பேச்சுலர்ஸ் பிரியாணி வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், எல்லாத்தையும் நான் குக்கரில் போட்டேன். இப்போ என்கிட்ட ஒரு கொஞ்சம் மல்லி செடி இருக்குது, இதை வந்து தூவிக்கிறேன். ஓகேவா? இதில் பிரியாணி மசாலா எதுவும் இல்லை. பேச்சுலர்ஸ்கிட்ட என்ன இருக்குது அதை உடனே போட்டு ஒரு சிம்பிளாக சூப்பராக செய்கிற பிரியாணி குயிக்காக ஆகிடும். ஒரு 5 மினிட்ஸ் தான் பிடிக்கும் நம்மளுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான பேச்சுலர்ஸ் பிரியாணி வந்து ஒரு 5 to 10 minutes. என்னன்னாக்கா கொஞ்சம் வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னாக்கா அது வந்து நம்மளுக்கு 5 மினிட்ஸ் வேலை தான். ரொம்ப சிம்பிள், ரொம்ப கம்மியான ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு செஞ்சுருக்கேன். இதை வந்து ஈஸியாக செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. சூப்பரான பேச்சுலர்ஸ் பிரியாணி இது ரொம்ப ஈஸியாக செய்யலாம். வித்தின் 5 மினிட்ஸ் இதில் செஞ்சிடலாம். நம்மளுடைய வெங்காயம் தக்காளி மட்டும் நம்ம கட் பண்ணி வச்சிட்டோம்னாக்கா வீட்டில் இருக்கிற பொருளை, இப்போ புதினா இல்லைனாலும் பரவாயில்ல, மல்லி செடி இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம குயிக்காக ஒரு 5 மினிட்ஸில் செஞ்சிடலாம். நம்ம மார்னிங் வேலைக்கு போகும்போது என்ன செய்கிறதுன்னுட்டுன்னு யோசிக்கும்போது இதை குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சிக்கன் ஆர் மட்டன் நீங்கள் வச்சுருந்தீங்கனாக்கா இதை குயிக்காக செஞ்சிடலாம். வித்தவுட் சிக்கன் கூட நம்ம வெறும் எக்கை வச்சு கூட இதை செஞ்சிடலாம்.